இன்னைக்கு மிகப்பெரிய பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனமான நம்ம L I C golden jubilee scholarship அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்குங்க. இந்திய ஆயுள் காப்பீட்டு கழகம், அதாவது LIC, பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்க குடும்பத்தை சேர்ந்த மாணவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஒரு என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உதவித்தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்தியதா அவங்க சொல்றாங்க. இப்ப திறமையான மாணவர்கள்ல ஊக்குவிக்கும் நோக்கத்தோட Golden Jubilee scholarship திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிற இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்கதா LIC தன்னோட எக்ஸ் தளத்துல தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு அந்த இயர்ல முடிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க அதாவது டென்த் ஸ்டாண்டர்ட் அல்லது டிப்ளமோ, அவங்களுக்கு சமமான கல்வியை முடிச்சவங்க இந்த உதவித்தொகையை தகுதியானவங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தை குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது சதவீதம் மதிப்பாச்சு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சமமான சிஜிபிஏ தரமாச்சும் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட கருத்து. அது போக பொது உதவித்தொகை அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை வந்து யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சுல உயர்கல்வியை தொடர விரும்பக்கூடிய சிறுவர் சிறுமிகளுக்கு இது வழங்கப்படுறதா சொல்றாங்க. அதாவது இந்த பணம் வந்து மருத்துவமோ இல்ல பட்டப்படிப்போ இல்ல பொறியியல் டிப்ளமோ அப்படின்னு ஏதோ ஒரு துறையில படிக்கிறதுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள்ல தொழிற்பயிற்சி படிப்புகள் அல்லது ஐடிஐ படிப்பு இருக்கு இல்லையா, அதை மேற்கொள்றதுக்கு இது உத்தரவாதமா இருக்கும். சிறப்பு பெண் குழந்தை உதவித்தொகை அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்கு கீழே பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இரண்டு ஆண்டுகளுக்கான கல்வி உதவித்தொகை வழங்கப்படுதுன்னு அவங்க ஸ்பெஷலா சொல்லியிருக்காங்க. சோ இவங்க வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் இல்லைன்னா டென்த் அண்ட் டுவெல்த் முடிச்சவங்க அல்லது வேறு ஏதேனும் ஒரு பாடத்துல டிப்ளமோ படிப்பை முடிக்க விரும்புறவங்க இந்த சிறப்பு உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திட்டத்துக்கு LICயோட அதிகாரப்பூர்வமான இணையதளம் இருக்கு இல்லையா, W W W dot L I C India dot in மூலமா இந்த ஆன்லைன்ல விண்ணப்பிக்கலாம். LIC scholarship ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான விண்ணப்ப காலக்கெடு வந்து என்னைக்கு முடியுது அப்படின்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியோட முடியுதுங்க. டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இதை ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இன்னும் யாரும் பார்க்காதவங்க, பதிவு பண்ணாம இருக்கவங்க தயவு செஞ்சு சீக்கிரமா போய் நீங்க உங்களோடத விண்ணப்பிச்சிருங்க. ஏன்னா இருபத்தி ரெண்டாம் தேதியோட லாஸ்ட் டேட்டு முடிய போகுது. அண்ட் இது போன்ற வேற ஏதாவது உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும், ஏதாச்சும் ஒரு scholarship தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கு இது டவுட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு இருந்துச்சு அப்படின்னா கீழே மறந்துடாம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதை என்னன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் விளக்கத்தோட நான் தெளிவுபடுத்துறதுக்கு நான் இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்மளோட சேனலுக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா?